மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நீ எதை செய்கிறாயோ என்பது முக்கியம் அல்ல, அதை நீ எப்படி செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். இந்த ரேட்டை குறைச்சதுன்னா வால்யூம் வரும், வால்யூம் வந்ததுன்னா ப்ராஃபிட் வரும். ஒரு வியாபார நோக்கு இல்லாமையே ஒரு அலசி பார்த்தேன். அப்போ தான் புரிஞ்சது, எந்த business வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பிஸ்னஸ்க்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த ரெண்டு சரியாக புரியாதவங்க தான் மாற்றுறது. ஒன்று, விலை குறைச்சதுனால தான் வால்யூம் வந்தது, வால்யூம் வந்ததுனால தான் எனக்கு ப்ராஃபிட் வந்தது. விலையை குறைத்து தரத்தை அதே கொடுத்தீங்கன்னா Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தொழில் செய்யும் மனம் வருது, தொழில் செய்யறதுக்கு வயசும் வருது, தொழில் செய்யறதுக்கு பணமும் கொஞ்சம் சேமிச்சாச்சு. என்ன தொழில் செய்வேன், எந்த தொழிலில் ஈஸியாக செய்ய முடியும், எந்த தொழிலில் காம்படிஷன் குறைவாக இருக்குது, எந்த தொழிலில் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும். நாலு பேரை கேட்போம், நாலு பக்கம் படிப்போம், இன்னும் குழப்பம் இருந்துட்டு தான் இருக்கும், எது சரி எது தவறுன்னு. நான் என்ன பண்ணினேன்னு சொல்கிறேன், அதை வச்சு உங்களுக்கு ஏதாவது யோசிக்க முடியுதான்னு பாருங்கள். பாபா அணு ஆராய்ச்சி நிலையத்தில் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சு ஒரு நல்ல சயின்டிஸ்டாக இருக்கணுங்கிற ஆசையோட இந்த வேலையில் உள்ள நுழைஞ்சேன். ஆனால் எனக்கு தைராய்டில் ஆராய்ச்சியும் தைராய்டில் வேலை செய்யும் வாய்ப்பும் கிடைச்சது. அதுலேயே எம்எஸ்சி பண்ணேன், அதுலேயே பிஹெச்டி பண்ணேன். அப்படின்னா தைராய்டை பற்றி எனக்கு மற்றவங்களோட அதிகமாக தெரியும். அப்போ யோசித்து பார்த்தேன், தைராய்டு டெஸ்ட்டு யார் யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் இந்தியாவில் தைராய்டு டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். டெஸ்ட்டுக்கு என்ன ரீஏஜெண்ட்டு, ரீஏஜெண்ட் எங்கேருந்து வருது, இந்த டெஸ்ட்டில் என்ன ப்ரைஸ் வச்சுருக்காங்க, எத்தனை பேருக்கு தைராய்டு டெஸ்ட்டு தேவை இருக்குது, இது எல்லாம் ஒரு வியாபார நோக்கு இல்லாமையே ஒரு அலசி பார்த்தேன். அப்போ தான் புரிஞ்சது, தைராய்டு டெஸ்ட்டுக்கு ரேட் அதிகமாக வச்சுருக்காங்க. அவங்க ரேட் அதிகமாக ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தான் அவங்க மார்க்கெட்டு. அவங்க எதிர்பார்த்தது பேஷண்ட்டு அதுக்கு மேலே நடக்க மாட்டாங்க, பயணம் செய்ய மாட்டாங்கன்னு. ஸோ அப்போ தான் நான் யோசித்து பார்த்தேன், இந்த பிஸ்னஸில் ரேட்டு குறைச்சி வச்சா என்ன ஆகும், லாபம் இல்லாமல் போகலாம்.
லாபம் இல்லாமல் போச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு துணிச்சலோட ரேட்டை குறைச்சி இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என் மனசுக்கு ஏன் பட்டதுன்னா, என்னுடைய கணிப்பில் மற்றவர்கள் அனைவருமே அதிகம் தேவைக்கு அதிகமாக ஒரு விலை வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அவங்க ஏமாற்றணும்னு வைக்கல. அந்த ஸ்கேலில் தினம் நூறு சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணால் அதுதான் ரேட்டு. தினம் ஆயிரம் சாம்பிள் டெஸ்ட் பண்ணால் அந்த ரேட்டில் நிறைய ப்ராஃபிட் இருக்குது. பத்தாயிரம் சாம்பிள் ஒரு நாளைக்கு டெஸ்ட் பண்ணால் பயங்கர ப்ராஃபிட்டு. நான் இந்த தொழிலில் இருபது வருஷம் வேலை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தா எங்கிட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் சாம்பிள் வருது. அப்படின்னா விலை குறைச்சதுனால தான் வால்யூம் வந்தது, வால்யூம் வந்ததுனால தான் எனக்கு ப்ராஃபிட் வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வால்யூம் வெர்சஸ் ப்ராஃபிட் அது எனக்கு புரிஞ்சது. மூன்று விதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒருத்தனுக்கு மற்றவன் கண்ணுக்கு என்ன தெரியுதோ அது இவன் கண்ணுக்கே தெரியாது. அப்படின்னா அவன் சர்வை பண்ணுறதே கஷ்டம். ரெண்டாவது, மற்றவன் கண்ணுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியும். அவன் ஒரு சிறந்த தொழிலாளி. ஏன்னா மற்றவங்க கண்ணுக்கு தெரியறதெல்லாம் அவனுக்கு தெரியுது. அப்படின்னா அவனால் நல்ல விதமாக வேலை செய்ய முடியும். மூணாவது மனுஷனுக்கு மற்றவன் கண்ணுக்கு எது தெரியலையோ அதுதான் அவன் கண்ணுக்கு தெரியும். அவன்தான் ஒரு என்டர்பிரனர் அல்லது தொழிலதிபர் ஆக முடியும். அவன்தான் ஒரு லீடர் ஆக முடியும். பொலிட்டிக்கல் லீடர் ஆகட்டும், ரிலீஜியஸ் லீடர் ஆகட்டும், கார்பரேட் லீடர் ஆகட்டும், மற்றவனுக்கு தெரிகிறத விட அதிகமாக தெரிஞ்சால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என் கண்ணுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த ரேட்டை குறைச்சதுன்னா வால்யூம் வரும், வால்யூம் வந்ததுன்னா ப்ராஃபிட் வரும். ரேட் அதிகமாக இருந்தால் ஒரு டெஸ்ட்டுக்கு முந்நூறுரூவா கிடைக்கும், நூறு டெஸ்ட் தான் கிடைக்கும். பட் ரேட்டை குறைச்சி வச்சிங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு முப்பது ரூபா தான் வருமானம் வரும். ஆனால் நீங்கள் ஒரு லட்சம் டெஸ்ட்டு பண்ண முடியும். ஸோ இது வந்து என்னுடைய கணிதம். நான் மெடிக்கல் டாக்டர் இல்லை. மெடிக்கல் டாக்டர் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி கணிதம் அவங்களுக்கு வேலை செஞ்சுருக்காது. நான் அதை பேஸ் பண்ணி தான் இந்த தைராய்டு டெஸ்டிங்கில் உள்ள நுழைஞ்சேன். இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, பணம் எல்லா பக்கமும் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எது பண்ணாலும் இருக்குது. ஸோ அப்படி சொல்லும்போது நீ எதை செய்கிறாயோ என்பது முக்கியம் அல்ல, அதை நீ எப்படி செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ எதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது முக்கியம் அல்ல, அதை நீ எப்படி மாற்றி செய்யணும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய வெற்றிக்கு காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த துறையிலையும் செய்யலாம், பொருட்கள் தயாரிப்பதும் செய்யலாம், சர்வீசஸ் சேவைகளையும் செய்யலாம். ரெண்டு, நான் செஞ்ச தைராய்டு டெஸ்டிங்கில் சேவைன்னா பொருட்களை வாங்கி சேவையாக மாற்றுவது.
அப்படி இருக்கும்போது வால்யூம் வந்தது, ஒரு பயங்கரமான அதிர்ஷ்டம் வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த business வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பிஸ்னஸ்க்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த ரெண்டு சரியாக புரியாதவங்க தான் மாற்றுறது. ஒன்று, மற்றவன் என்ன விலைக்கு விற்கிறானோ அதே விலைக்கு நீ விற்கலாம், ஆனால் தரம் உயர்ந்திருக்கணும், இல்லாட்டி உங்கள்கிட்ட ஆளே வரமாட்டான். அதே விலை உயர்ந்த தரம் செய்ய முடியுமா? வெற்றி கிடைக்கும். சார் அது முடியாது. அதே தரம், நீங்கள் என்ன தரம் செய்கிறீங்களோ அதே தரத்தை தான் மற்றவங்க செய்கிறான், ஆனால் விலையை குறைக்கிறீங்க. சார் அதே தரத்தை விலை குறைச்சி விற்க முடியாது, அதே விலைக்கு சிறந்த தரம் கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வர வேண்டாம். ஸோ இது வந்து இவ்வளவு உண்மையாக பச்சையாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ விலையை குறைத்து தரத்தை அதே கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்கள்கிட்ட வருவாங்க. வால்யூம் வந்ததுன்னா பெனிஃபிட் இருக்குது. ஸ்கேல் இருந்தால் மட்டும்தான் பிஸ்னஸில் சக்ஸஸ் இருக்கும். ஸ்கேல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எங்கே இருக்கிறேன்னு யாருக்காவது தெரியும். ஸ்கேல் இருந்தால் மட்டும்தான் தொழிலாளிகள் உங்களிடம் வேலை செய்வதில் சந்தோஷமாக உங்களிடம் தொடர்ந்து வேலை செய்வார்கள். ஸ்கேல் இருந்தால் மட்டும்தான் பர்ச்சேஸ் பவர் இருக்குது. ஸ்கேல் இருந்தால் தான் ப்ரைஸிங் பவர் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஸ்கேல் பண்ணணும். என்ன business ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஞ்சு வருஷத்தில் ஒரு ஸ்கேலு, பத்து வருஷத்தில் அடுத்த ஜீரோ, பதினஞ்சாவது வருஷம் ஒன் மோர் ஜீரோ. இது வந்து உங்கள் வளர்ச்சி இப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன business செஞ்சாலும் முதலாளிங்கிற பட்டம் மட்டும்தான் இருக்கும். தொழிலாளி விட நீங்கள் அதிகமாக கஷ்டப்படுவீங்க. வேணால் நல்ல கார் ஓட்டுவீங்க, ஆனால் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தொழிலதிபர். இல்லை என்றால் ஒரு தொழில் அதிபர் அல்ல, ஒரு முதலாளி. அந்த ஒரு பதவிக்கு உங்களால் போக முடியும். தொழில் அதிபர் என்றாலே உங்களுக்கு ஸ்கேல் வேணும்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.